அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது அமாவாசை உப்பு பரிகாரம். எதனால் இன்றைய தினம் பதிவிடுறேன் அப்படின்னு கேட்டால், நாளைய தினம் மாலை நேரத்திற்கு மேலே அமாவாசை வைத்து விடுகின்றது. அதனால் நீங்கள் நாளைய தினமும் இதை செய்து கொள்ளலாம், நாளைய மறுநாளும் செய்து கொள்ளலாம். அதாவது நாளைய தினம் அப்படின்னு சொல்லும்போது 20ஆம் தேதி திங்கட்கிழமை தீபாவளி என்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து இந்த பரிகாரத்தை 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் குறிப்பிட்ட நேரம் என்பது இதற்கு நிச்சயமாக நாம் பார்த்து தான் செய்ய வேண்டும். எதனால் அப்படின்னு கேட்டால், அப்படி நாம் பார்த்து செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டாகும். ஒருவேளை இந்த நேரத்தில் நாம் செய்யாமல் மற்ற நேரங்களில் செய்தால் பலன் எதுவும் தராதா அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக பலன் தரும், தந்தே தீரும். ஆனால் இந்த நேரத்தில் செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாக நல்ல பலன்கள் என்பது நமக்கு கிடைக்கும். முகூர்த்த நேரம் என்று சொல்லப்படுகின்ற நேரம். இப்போ நிறைய பேர் புதுசாக சேர்ந்துருக்கிறாங்க. அவர்களுக்காக நாம் சில விஷயங்களை இதில் பார்க்கலாம். உப்பு பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளி என்பது நம்முடைய வாழ்க்கையில் நிதிநிலையை உயர்த்தி கொள்ள ஒரு அற்புதமான நாள். அந்த விதத்தில் பல வருடங்களாக, கடந்த 5 வருடங்களாக நம்ம சேனலில் தீபாவளி பரிகாரங்கள் போட்டு நிறைய பேர் செய்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த வருடமும் தீபாவளி வீடியோக்கள் போடும்போது நிறைய பேர் அதில் சொல்லியிருக்கிறாங்க. நான் அதில் எதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கம்யூனிட்டியில் போடணும் அப்படின்னு தெரியல, நேரமும் கிடைக்கல. நிறைய வந்து நான் போட போகிறேன்னு அத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லிகிட்டே வரேன். அதில் பார்த்திங்கன்னா இன்றைய தினம் ஷார்ட் ரூபத்தில் வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். இது வந்து முழு நீள பதிவாக போடலை, ஷார்ட்டில் மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். அதனால் அதை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து தீபாவளி பரிகாரங்கள் வரிசையில் முதல் பரிகாரமாக ஸ்லோக பரிகாரம். இன்றைய அளவும் கூட அதை செய்து பலன் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பரிகாரம் 1 ரூபாய் பரிகாரம். இந்த ஸ்லோக பரிகாரத்திற்கு ஒரு ரூபாய் கூட செலவே கிடையாது. 1 ரூபாய் பரிகாரத்திற்கு ஒரே ஒரு ரூபாய் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மூன்றாவதாக நாம் பார்த்தது அதாவது வெள்ளி மோதிர பரிகாரம். இது வந்து அமோகமான வெற்றி எல்லாருக்குமே, அந்த அளவுக்கு இது வந்து கொடுத்தது. அடுத்து அரசன் இலை சொஸ்திக் பரிகாரம். இதற்கு 1 ரூபாய் கூட செலவே கிடையாது. அது அதைவிட அமோகமான வெற்றியை எல்லாருக்கும் கொடுத்து கொண்டு வந்திருக்கின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா கோமதி சக்கர பரிகாரம். அது ரொம்பவே வந்து நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஸ்லோக பரிகாரம், 1 ரூபாய் பரிகாரம், அடுத்து வந்து அரசன் இலை பரிகாரம், கோமதி சக்கர பரிகாரம், வெள்ளி மோதிர பரிகாரம், அடுத்து அதாவது கவர்மெண்ட் உத்தியோகம் பரிகாரம், இப்படியாக 6 வீடியோக்கள் உங்களுக்கு பரிகார வீடியோக்களாக கொடுத்துருக்கிறேன். இன்னமும் பார்த்தீங்கன்னா 3 வீடியோக்கள் பாக்கி இருக்குது. அதில் ஒன்றை மட்டும் கடன் தீர வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற பரிகாரம் ஷார்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து 2 பரிகாரங்கள் இருக்குது. வலம்புரி சங்கு பரிகாரம், சரவண பகவா கோலம் பரிகாரம் இருக்குது. முடிந்தால் நாளைய தினம் அதை வந்து நான் உங்களுக்கு இரண்டையும் சேர்த்து ஒரு வீடியோவாகவும் அல்லது தனித்தனி வீடியோவாகவோ கொடுக்குறேன்னா நாளைய தின இரவு நேரத்தில் தான் செய்யணும். இந்த பரிகாரங்கள் எல்லாமே நிஷீதி நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம். நாளைய தினம் கங்கா ஸ்நானம் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், நிஷீதி பூஜை அதாவது நள்ளிரவு வடநாட்டவர்கள் மார்வாடிகள் செய்கின்ற அந்த நிஷீதி நேரம், அதை தவிர்த்து மாலையில் செய்கின்ற தனலட்சுமி பூஜை நேரம், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோக்களாக கொடுத்துருக்கிறேன். நிறைய பேர் வந்து நல்ல பலன் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தீபாவளி பரிகாரம், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஹோலி பௌர்ணமி பரிகாரங்கள், நவராத்திரி பரிகாரங்கள், அமாவாசை உப்பு பரிகாரங்கள், இதை மட்டும் நீங்கள் செய்தாலே வாழ்க்கையில் ஒரு உச்சக்கட்ட வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்து நாளைய தினம் வந்து எல்லாருமே கண்டிப்பாக நிச்சயமாக செய்யுங்க. அதோட இந்த அமாவாசை உப்பு பரிகாரமும் நாளைய தினமும் நமக்கு அமாவாசையும் தீபாவளியும் அந்த நேரம் கொஞ்சம் நமக்கு வந்து செட் ஆகுது. அதனால் நீங்கள் நாளைய தினமும் செய்து கொள்வீங்க அப்படின்ற காரணத்தினால முடியல அப்படின்னா நாளைய மறுநாள் கூட நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். அதாவது கேதார கௌரி விரதம் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான உமா மகேஸ்வர விரதம் அன்று கூட செய்து கொள்ளலாம். இன்னும் அந்த பதிவு ஒன்று பெண்டிங் இருக்குது, கந்த சஷ்டி ஒன்று பெண்டிங் இருக்குது விரதம். அடுத்து ஆகாச தீபம், ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரும் ஆகாச தீபம், இதெல்லாம் அந்தந்த நாட்களுக்கு முன்பாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது இந்த ஆகாச தீபம் இதையும் நிறைய பேர் வந்து செய்து நல்ல ஐஸ்வர்யம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம பதிவை வந்து பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. அதில் 1 ரூபாய் காயின் வைங்க, ஏதாவது தங்கம் இருந்தால் வைங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலில் தொங்க விட்டுடுங்க. இது புதுசாக பார்ப்பவர்களுக்கு. நீங்கள் பழசாக பார்க்க செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த மூட்டையை எடுத்துக்கோங்க. அந்த உப்பை வந்து தண்ணீர் விட்டு நல்லா கரைச்சி ஷிங்கில் வந்து ஊற்றிடுங்க. அந்த துணியை அலசி போட்டுடுங்க. மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவு உப்பு வையுங்க. சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பு வந்து வேண்டாம். ஏன்னா அசைவம் சமைக்கும் போது இடது கை வலது கையில் இடுப்போம், அதனால் வேண்டாம். இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்வதற்கென்றே பூஜை அறையில் கொஞ்சம் உப்பு வந்து ஒரு ஜாடியில் போட்டு வச்சுடுங்க. அதிலிருந்து எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் வைங்க. நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதையே வந்து பயன்படுத்திக்கலாம். தங்கம் வந்து வைக்கும்போது சின்னதாக சின்ன உடைந்த பீஸ் அந்த மாதிரி வைங்க. இந்த மாதிரி வைப்பதனால நகைகள் அதிகமாக சேரும்.
அதாவது நகை கடன்கள் அடையும், பணவரவு அதிகரிக்கும். அப்போ பணவரவு வரணும் அப்படின்னா நமக்கு வந்து வேலை கிடைக்கும், வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், நமக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வரும், நமக்கு யாரோ பணம் கொடுக்கணும், அவங்க வந்து அவங்களுக்கு பணம் வரும், அவங்க நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு இன்னராக நடக்கின்ற வேலை. ஆக மொத்தம் தர்மமான வழியில் பணம் நமக்கு வரும். இப்போ நேரத்தை பார்க்கலாம். மண்டே தீபாவளி என்று 20/10/2025 மாலை 6லிருந்து 7 மணி வரை நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த நேரம் முடியல அப்படின்னா இரவு 10 to 11. ஏன் இந்த நேரத்தை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா தீபாவளி அப்படின்றதுனால எல்லாரும் முழிச்சிட்டு இருப்பீங்க. நிஷீதி பூஜையும் செய்கின்ற நேரம் இது. அதனால் 10 to 11 நாளைய தினம் மாலையில் 6 to 7, 10 to 11, அதாவது இரவில் இந்த இரண்டு நேரமும் நாளைய தினம் தீபாவளி மண்டே 20ஆம் தேதி நல்லா இருக்குது. அடுத்து டியூஸ்டே 21ஆம் தேதி தீபாவளிக்கு மறுநாள் கேதார கௌரி விரதம் இருக்கு இல்லையா, அமாவாசை, அன்றைய தினம் காலையில் 5 to 6 நல்லா இருக்குது. அடுத்து 8 to 9, அதுவும் காலை தான், 5 to 6 அல்லது 8 to 9, 5லிருந்து 6 அல்லது 8லிருந்து 9 நல்லா இருக்கு நேரம். இதை விட்டுட்டீங்க அப்படின்னா மாலையில் 4:30 மணியில் இருந்து 5:30 மணிக்குள்ள நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடுங்க. ரொம்பவே ஒரு சிறப்பான நேரங்கள் இந்த நேரங்கள். இப்போ வந்து நாம் நேரத்தை வந்து பார்த்துட்டோம். அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ள நேரம் நல்லா இருக்குது. அதற்கு பிறகு அமாவாசை அந்த நிமிடங்கள் என்பது நமக்கு கிடையாது. அதனால் இந்த சொன்ன நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. அல்லது நாங்கள் ஊருக்கு போகிறோம், தீபாவளியாக இருக்குது இப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அமாவாசை இருக்கின்ற நேரத்தில் எந்த நேரமோ ஒரு நேரத்தில் செஞ்சுட்டு போயிடுங்க. இதன் மூலமாக நிச்சயமாக நான் சொல்கிறேன், தனவரவு அதிகரிக்கும், நகை கடன்கள் அடையும், நகை வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். வீட்டில் இதோட சேர்த்து நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம், ஐஸ்வர்யம் எல்லாமே வந்து கிடைக்கும். அதனால் ஒவ்வொருத்தரும் மறக்காமல் இதை வந்து செய்யுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டுமே வந்து பார்த்து செய்து பயன் பெறுவது மட்டும் இல்லாமல் உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிருங்க. ஏன்னா வெள்ளி மோதிர இதில் வந்து ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, நான் வந்து வேற்று மதம், ஆனால் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தா எல்லாருமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறாங்க. போன வருடம் கூட நான் வந்து இதை பார்த்தேன், இருந்தாலும் செய்ய முடியல. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்கிறத நான் படிக்கும்போது எனக்கும் செய்யணும்னு தோணுது. நான் வந்து பெருசாக பூஜை எல்லாம் செய்ய முடியாது, நான் எளிமையாக செய்யறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கமெண்ட் செக்ஷன்லேயே அவங்களுக்கு நான் பதில் கொடுத்துருந்தேன். அந்த அளவுக்கு இந்த ஒரு வெள்ளி மோதிர பரிகாரம் வந்து நமக்கு தீபாவளி பரிகாரங்கள் மொத்தமாகவே நமக்கு அந்த அளவுக்கு நன்மையை தருகின்ற ஒரு அற்புதமான பரிகாரம். சிரமம் பார்க்காம நாளைய தினம் வந்து காலை நேரத்தில் மதிய நேரத்துக்குள்ளே டிஃபன் சாப்பாடு எல்லாமே முடிஞ்சிடும். மாலை நேரத்தில் இதற்காகவே டைமை ஒதுக்கி என்னென்ன பரிகாரங்கள் சொன்னனோ அதெல்லாம் நீங்கள் போட்டு கேட்டு நீங்கள் வந்து அதற்கான ஏற்பாடுகளை வந்து பண்ணிக்கோங்க. எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. பெருசாக எந்த வஸ்துக்களும் இதற்கு தேவை கிடையாது. சிகப்பு துணி, மஞ்சள் துணி, கோமதி சக்கரம், அடுத்து சோழி, 1 ரூபா, ஒரு விளக்கு, இவ்வளவுதான். தனத்திரையோதசி என்று நீங்கள் வந்து அந்த மோதிரத்தை வாங்கிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் இதுவரை பார்க்கல, தனத்திரையோதசி அன்னைக்கு எங்களால் வாங்க முடியல அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு வாங்கி அன்றைய தினமே நீங்கள் வந்து அந்த தேனில் வந்து போட்டு நீங்கள் வந்து பூஜையை பண்ணுங்கள். ஏன்னா தனத்திரையோதசி அன்னைக்கு தான் வாங்கி போடணும். ஆனால் முடியல, நாங்கள் இப்போ தாங்க வீடியோ பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து தீபாவளி அன்னைக்கு கூட அந்த பரிகாரம் நான் எப்படி சொல்லியிருக்கணும் அதன் பிரகாரம் வந்து செய்யுங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.